Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்மளோட டெய்லி லைஃப் வேலைகளை கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம்.
வெயில் காலத்தில் நமக்கு ஏதாவது கூலிங்காக சாப்பிட்டா இல்லை குடிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்காக எப்போவுமே நம்ம ஃப்ரீசரில் வந்து ஐஸ் க்யூப் வந்து வச்சுக்கிட்டே இருக்க முடியாது. சில டைம் அது காலி ஆகிடும். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே உங்களோட ஃப்ரீசரில் ஐஸ் க்யூப் இருந்துக்கிட்டே இருக்கும். எனி டைம் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காலி டப்பா ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் பாட்டில் இல்லை ஜூஸ் பாட்டிலோட மூடி தான் நான் வச்சுருக்கேன். இந்த மூடியை இந்த மாதிரி நம்ம அடுக்கி வச்சுக்கலாம். இப்போது இந்த மூடியில் நம்ம தண்ணி ஊற்றி தான் ஃபில் பண்ண போகிறோம். இந்த எல்லா மூடியிலையும் நம்ம தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணதுக்கப்புறமா பாக்ஸோட மூடியை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். 5 மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஐஸ் கட்டிலாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ அந்த மூடியோட ஓரத்தில் லைட்டாக கத்தியை வச்சு குத்தி விட்டோன்னா போதும், அந்த ஐஸ் கட்டி வந்து ஈஸியாகவே மூடியிலேருந்து ரிமூவ் ஆகி வந்துடும். இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஐஸ் கட்டியையும் மூடியிலேருந்து எடுத்துட்டு அந்த டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா 20 ஐஸ் கட்டி வரைக்கும் ரெடி பண்ணலாம். சம்டைம்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐஸ் கட்டி தேவைப்பட்டுச்சுன்னா இதுக்குன்னு தனியாக இன்னொரு ஐஸ் க்யூப் ட்ரே கடையில் காசு போட்டு வாங்காமல் ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க வாட்டர் பாட்டில் மூடியை கூட ஐஸ் கட்டி ரெடி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாட்டர் பாட்டில் மூடியில் ஐஸ் கட்டி ரெடி பண்ணிவிட்டு அது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ஐஸ் கட்டி தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி வைக்கிற வேலை இருக்காது. இந்த வெயில் காலத்தில் இந்த ஐஸ் கட்டி டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் மணி சேவிங்காகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இந்த மாதிரி வைப்பர் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இந்த வைப்பரை வந்து நார்மலாக நம்ம பாத்ரூமில் இருக்க தண்ணியெல்லாம் தள்ளி விடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். பட் இதை வச்சு நம்ம எப்படி வாலில் இருக்க டைல்ஸ், தரையில் இருக்க டைல்ஸ் எல்லாம் பளிச்சுன்னு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா திக்கான காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி வைப்பரோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு நடுவில் வைப்பரை வச்சுட்டு வைப்பரோட ரெண்டு சைட்லேயும் அந்த துணியை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த துணி வந்து ரிமூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கிளிப்பை போட்டு விட்டுக்கலாம். கிளிப்பை அந்த துணியோட நல்லா டைட்டாக போட்டு விட்டுருங்க. அப்போ தான் அது வைப்பரோட நல்லா ஃபிக்ஸ் ஆகும். இப்போது இந்த வைப்பரை நம்ம இன்றைக்கி ஒரு மாப் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தோன்னா கிச்சன் செவுத்துல, பாத்ரூம் செவுத்துலலாம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்காக டைல்ஸ் ஒட்டியிருப்பாங்க. அது ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ண மாட்டோம். ஸோ அதெல்லாம் கூட ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி வைப்பர் வச்சு க்ளீன் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த துணியில் கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஊற்றி விட்டுருக்கேன். இப்போ இதை வச்சு நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செவுத்துல இருக்க டைல்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். எல்லா அழுக்கும் அந்த துணியில் ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். செவுத்துல இருக்க டைல்ஸ் மட்டும் இல்லை, தரையில் இருக்க டைல்ஸையும் நீங்கள் இதே மெத்தடில் ரொம்ப ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடலாம். நமக்கு மாப் யூஸ் பண்ணுறதை விட வைப்பர் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
எப்போவுமே இந்த மாதிரி தேன் பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் ஏர் டைட்டாக மூடி வச்சாலும் யூஸ் பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே அதில் பொடி பொடியாக எறும்பு வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் இல்லை டப்பாவில் பாதி அளவு தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட தேன் பாட்டிலை இந்த டப்பாக்குள்ளே தான் வைக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் தேன் பாட்டிலை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது எந்த இடத்துல வச்சாலுமே அந்த தேன் பாட்டிலில் எறும்பு வரவே வராது. 2 நாளைக்கு ஒரு வாட்டி மறக்காமல் அந்த கிண்ணத்தில் இருக்க தண்ணியை மட்டும் மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னென்னு வாங்க பார்க்கலாம். காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கிண்ணத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின வெங்காயமும் கேரட்டும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு விஸ்க் இல்லைனா ஃபோக் வச்சு இந்த மாதிரி நல்லா நுரப்பொங்க அடித்து எடுத்துக்கலாம். நம்மளோட ரெசிபி பேனில் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக நான் இன்றைக்கி ஆடி எக்கோ பேக்கோட இந்த குக்கிங் அண்ட் பேக்கிங் ட்ரே தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து 100% ஆர்கானிக்குங்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் சரி என்விரான்மெண்ட்க்கும் சரி எந்த கெடுதலும் வராது. இப்போது இதுக்கு மேலே நம்ம 2 ஸ்பூன் ஆயில் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கேப்சிகம்மை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கேப்சிகத்துக்கு நடுவில் நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க எக் மிக்சரை ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டே எக்கை ஊற்றிட்டு அதுக்கு நடுவில் கேப்சிகமை வச்சிங்கன்னா அந்த கேப்சிகம் வந்து அந்த அளவுக்கு அந்த எக்கு கூட ஒட்டாது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு நம்ம கேப்சிகமை வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம எக் மிக்சரை ஊற்றுறோம். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது கரெக்டாக அந்த வெங்காயம் கேரட் எல்லாமே அந்த கேப்சிகம்குள்ளே மட்டும் வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆம்லேட்டை இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் அந்த கேப்சிகம் நல்லா வெந்து வரும். இன்னொரு சைடும் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுற்றி இருக்கிற எக்கெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கேப்சிகம் ஆம்லேட் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
உங்கள் வீட்டில் பசங்க இந்த மாதிரி செவுத்தில் எழுதி வச்சுட்டாங்கன்னா இனிமேல் கவலைப்படாதீங்க. அதை போக வைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். கிண்ணத்தில் கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக டிஷ்வாஷ் லிக்விடும் எடுத்துக்கோங்க. வீட்டில் இருக்கிற பழைய ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அதில் இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் எங்கெல்லாம் பசங்க எழுதி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்சரை நல்லா வச்சு இந்த மாதிரி ரப் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அது colour pencil, marker, crayon, sketch pen எதுவாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வந்துடும்.
செவுத்தில் இருக்க மார்க்கிங்ஸ் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பேஸ்ட்டு டிஷ்வாஷ் லிக்விடோட கொஞ்சம் லெமன் ஜூஸ் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்புறமா நீங்கள் ரப் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக போயிடும் கரையெல்லாம். இப்போ ஒரு டிஷ்யூ இல்லைன்னா வேஸ்ட்டு துணியில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு நீங்கள் ரப் பண்ண இடத்த ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுருங்க.
ஈரம் காஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்த பாருங்கள், எவ்வளோ பிளெயின் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
நம்ம பாத்ரூமில் யூஸ் பண்ணுற பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா உள் சைடு எப்போவுமே தண்ணி இருக்கிறதுனால வலுவலுன்னு இருக்கும். அதே மாதிரி வெளி சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சோப்பு தண்ணி கரை இருக்கும். எந்த விதமான சோப் பவுடர், டிஷ்வாஷ் லிக்விடும் யூஸ் பண்ணாமல் இதை எப்படி நம்ம நிமிஷத்தில் புதுசு மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி டீ போட்டு முடித்ததுக்கப்புறம் வேஸ்ட்டாக குப்பையில் போடுற டீ தூள் தான் எடுத்திருக்கேன். டீ போட்டு முடித்ததுக்கப்புறமா அந்த டீ தூளை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி காய வச்சு ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம க்ளீனிங்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் 2 ஸ்பூன் டீ தூளும் ஒரு லெமனும் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை லெமன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டீ தூள் கூட லெமன் ஜூஸை மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ரெடி பண்ணின மிக்சரை தொட்டு பக்கெட்டோட உள் சைடு வெளி சைடுன்னு எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. டீ தூளும் லெமன் ஜூஸும் அந்த பக்கெட்டில் இருக்க கரை எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிவிடும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் கூட தேய்க்க வேண்டாம். லைட்டாக அந்த ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாவே போதும், உங்களுக்கு நல்லாவே சுத்தமாக க்ளீன் ஆகிடும். பக்கெட் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம நார்மல் தண்ணி வச்சு நம்மளோட பாத்ரூம் பக்கெட், கப் இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோன்னா போதும். அதில் இருந்த கரை, வழுவழுப்பு எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். வாஷ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளோட பக்கெட் வந்து புதுசு மாதிரி இருக்குது. அந்த பக்கெட்டுக்கு வெளியில் வெள்ளை வெள்ளையாக இருந்த கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு. நீங்களும் 10 நாளைக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பாத்ரூம் பக்கெட்டையும் மக்கையும் க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா எப்போவுமே அது புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
பக்கெட்டு மட்டும் இல்லை, நம்ம கிச்சனில் இருக்க சிங்க் கரையை கூட நிமிஷத்தில் இதே டீ தூள் லெமன் ஜூஸ் மிக்சரை வச்சு புதுசு மாதிரி க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்மளோட டீ தூளை இந்த மாதிரி சிங்க் ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு சிங்க் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. சிங்க் ஃபுல்லாக தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் இதை நம்ம ஊற விட்டுடலாம். அதுக்கப்புறமா எப்பவும் போல் நார்மல் தண்ணி வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்கள் சிங்கில் இருக்க கரை எல்லாம் நிமிஷத்தில் ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், நம்மளோட சிங்க் இப்போ எப்படி புதுசு மாதிரி ஷைனிங்காக இருக்குன்னு. சிங்கை நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள், எப்போவுமே உங்களோட சிங்க் வந்து புதுசு மாதிரி மெயின்டைன் ஆகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே ஊசியில் நூல் கோர்க்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரே நொடியில் சாவியை வச்சு எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பாட்டில் கழுவுற ப்ரஷ் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ அதிலிருந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பிரிஸ்டில்ஸ் எடுத்திருக்கேன். இப்போது இது கூடவே நம்ம வீட்டில் ஏதாவது பழைய சாவி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க.
இப்போது அந்த பிரிஸ்டல்ஸை இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். அதை அப்படியே அந்த சாவியோட ஹெட் போர்ஷனில் இந்த மாதிரி வச்சுருங்க. அந்த பிரிஸ்டல் வந்து அந்த சாவியிலேருந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு செல்லோ டேப் வச்சு சாவியையும் பிரிஸ்டலையும் சேர்த்து வச்சு நல்லா சுற்றி ஒட்டி விட்டுருங்க. செல்லோ டேப் ஒட்டினதுக்கப்புறம் நம்மளோட சாவி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ விரல் வச்சு அந்த லூப்பை வந்து நம்ம கொஞ்சம் தின்னாக அமுத்தி விட்டுக்கலாம். இப்போது நம்ம ஊசியில் ஹெட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளே தான் நம்ம வந்து இந்த பிரிஸ்டிலை வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். பிரிஸ்டில் நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே உள்ளே போயிடும். இப்போ நம்ம பிரிஸ்டலோட லூப் வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால அதுக்குள்ளே இந்த மாதிரி ஈஸியாகவே நூலை இன்சர்ட் பண்ணிடலாம். நூலை இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா ஊசியை இந்த மாதிரி பேக் சைடு இழுத்துட்டே வந்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நூல் வந்து ஊசியோட ஹெட்டுக்குள்ளே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்பவே ஈஸியாக நம்ம ஊசியில் சாவியை வச்சு நூல் கோர்த்துட்டோம். எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சுக்கோங்க. இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்ச சாவியையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சஜிஷா கிச்சனுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.